அனைவரும் வளமுடனும் நலமுடனும் வாழவும் முப்பெரும் தேவியரும் ஆசீர்வாதமும் உங்கள் குடும்பத்துக்கெல்லாம் கிடைக்கவும் மனப்பூர்வமாய் தேவியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அதி அற்புதம் வாய்ந்த துர்க்கை சித்தர் அருளிய ரோக நிவாரண அஷ்டகம் கேட்க போகிறோம். துர்க்கையோட பாடல். பகவதி தேவி பர்வத தேவி பழமு தேவி துர்க்கையலே, ஜெகமது யாவும் ஜெய ஜெய எனவே சங்கரி உன்னை பாடிடுவோம். ஹரஹர தகதக பசபசவெனவே தளிர்த்திடு ஜோதியானவளே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெயதுர்கா. தண்டினி தேவி தட்சிணி தேவி கட்கினி தேவி துர்க்கையலே, தந்தனதான தனதனதான தாண்டவ நடன ஈஸ்வரியே. முண்டினி தேவி முனையொளி சூழி முனிவர்கள் தேவி மணிதேவி, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெயதுர்கா. காளினி நீயே காமினி நீயே கார்த்திகை நீயே துர்க்கையலே, நீலினி நீயே நீதினி நீயே நிர்நிதி நீயே நீரொளியே. மாலினி நீயே மாதிரி நீயே மாதவி நீயே மான்விழியே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெயதுர்கா. நாரணி மாயே நான்முகன் தாயே நாகினியாயே துர்க்கையலே, ஊரணி மாயே ஊற்று தாயே ஊர்த்துவையாயே ஊர் ஒளியே. காரணி மாயே காருணி தாயே கானகையாயே காசினியே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெயதுர்கா. திருமகளானாய் கலைமகளானாய் மலைமகளானாய் துர்க்கையலே, பெருநிதியானாய் பேரறிவானாய் பெருவழிவானாய் பெண்மையலே. நறுமலரானாய் நல்லவளானாய் நந்தினியானாய் நங்கையலே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெயதுர்கா.
வேதமும் நீயே வேதியியல் நீயே வேகமும் நீயே துர்க்கையலே. நாதமும் நீயே நாட்டிசை நீயே நாணமும் நீயே நாயகியே. மாதமும் நீயே மாதவம் நீயே யானமும் நீயே மாயவளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெயதுர்கா. கோவுரை ஜோதி கோமல ஜோதி கோமதி ஜோதி துர்க்கையலே. நாவுரை ஜோதி நாட்டிசை ஜோதி நாட்டிய ஜோதி நாச்சியலே. பூவுரை ஜோதி பூரண ஜோதி பூதனர் ஜோதி பூரணியே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெயதுர்கா. ஜெய ஜெய சைல புத்ரி பிரகம் சாரணி சந்திர கண்மணியே. ஜெய ஜெய ஜஸ்மாண்டிகை ஸ்கந்த மாதினி காத்யாயன்யவளே. ஜெய ஜெய கால ராத்திரி கௌரி சித்திதா ஸ்ரீநவ துர்க்கையலே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.